kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். comments நிறைய கொடுங்க. இன்றைக்கி comment reply தான். சரி, 360 அது என்னன்னு தெரியல அப்படின்னு போட்டிருக்காரு ஒருத்தர். அது போட்டிருக்காங்க ஒருத்தங்க, லேடியா ஜென்ஸான்னு தெரில, லேடியாக இருக்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேடம் உங்களோட பேசணும், எவ்வளோ தடவை சொல்கிறேன், ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்பர் வேணும் இல்லையா, எப்படி பேசுகிறது? உங்கள் நம்பர் இருந்தால் தான் நான் பேச முடியும். கண்டிப்பாக பேசுகிறேன். நம்பர் அனுப்புங்க எனக்கு வாட்ஸ்அப்பில், நான் உங்களோட பேசுகிறேன். நான் ஃபோன் எடுக்கிறதில்ல, because இப்போ நிறைய ஸ்பேம் கால்ஸும் வந்துடுச்சு. அதனால் நான் ஃபோன் ரொம்ப எடுக்கிறதில்ல, தெரியாத நம்பரை அட்டன் பண்ணுறதில்ல. பட் நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா அந்த மெசேஜுக்கு நான் கண்டிப்பாக பதில் கொடுப்பேன். ஓகேங்களா? ஜோதி துரைச்சந்தர் அப்படிங்கிறவங்க வந்து, பப்பிமா ஃபாலோவர்ஸ் மீட் கொடுங்க, எப்போ தான் நாங்கள்லாம் உங்களை மீட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரே ஒரு ஐடியா இப்போது கரெக்டாக உங்களது மெசேஜ் பார்த்தோன்னு தோணுச்சு. செம்பரம்பாக்கத்தில் அந்த ARK Mitralaya இருக்குது இல்லையா, அந்த இடத்துல நிறைய இடம் இருக்குது. ஸோ நான் போய் ஒரு தேவையில்லாமல் ஒரு ஹாலை புக் பண்ணி அந்த ஹாலுக்கு ஒரு பேமெண்ட்டை கட்டி அப்படிலாம் கஷ்டப்பட வேண்டாம். நான் ஒரு டேட்டை சொல்கிறேன், யாரெல்லாம் வரீங்கன்னு முதல்ல முன்பதிவு பண்ணுங்கள். ஏன்னா முன்பதிவு பண்ணால் தான் உங்களுக்கு ரூட் எப்படி என்ன ஏது. நான் எல்லாரையும் நீங்கள் ஒரு இடத்துல பஸ்ஸில் இறங்குனா கூட அங்கேருந்து உங்களுக்கு வழி காமிச்சு எப்படி உள்ளே கொண்டு வரதுன்னு காமிக்கிறேன். இங்கேயே ஒரு கெட் டுகெதர் வைக்கலாமே நம்ம. ஓகேன்னா எல்லோரும் ஓகேன்னு போடுங்க. அட்லீஸ்ட் ஒரு 300 பேர் இருந்தால் தான் இவ்வளோ தூரம் வரதில் அர்த்தமே இருக்குது. தாமரை செல்வம் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. என்ன உங்களுடைய ரசிகனா, இல்லை வந்து மகளா, இல்லை தங்கையா, இல்லை வந்து ஒரு குருவா, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களை ஃபாலோ பண்ணுறதை நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சமீப காலமாக நிறைய பேர் வந்து என்னை வந்து நீங்கள் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கீங்க, உங்களுடைய ப்ரோக்ராமை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது, நிறைய பர்சனலாக மெசேஜஸ் போடுறாங்க. நிறைய பேர் வந்து என்னை பார்க்கும்போது நான் அதை எதிர்பார்க்கலனாலும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கங்கிறாங்க. நிறைய பேர் ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய வயசில் தான் நான் இருக்கேன். அதனால் அதில் எந்த தப்பும் கிடையாது. ஸோ எனக்கு அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் யாரும் என் காலில் விழணும்னு ஆசைப்பட்டது கிடையாது. ஆனால் ஒரு ஒரு வயதானவர்கள் ஆசீர்வாதம் பண்ணுறாங்கங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். யாராக இருந்தாலும் நல்லா இருக்கணும், காலில் விழுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் எப்பவும் போல் இதே அன்பை எனக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க தாமரை. ராமநாதன் அப்படிங்கிறவர் வந்து எனக்கு இந்த ரெகுலர் லைஃப் பிடிக்கல, நானும் உங்களை மாதிரியே என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட கேட்கவா அப்படின்னு கேட்குறாரு. யார் வேணாலும் கேட்கலாம். ஆனால் யாரை கூட்டிகிட்டு போகணும், யார் நீங்கள் இருக்கணுங்கிறத ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கு. ரெண்டாவது, நம்ம போகணும்னு எவ்வளோ ஆசைப்படலாம், ஆசைப்பட்டது எல்லாமே நடந்துடாது. முதல்ல உங்களுக்குள்ளே பக்குவம் வேணும். அந்த பக்குவத்தை நீங்கள் கொண்டு வரணும், கிருஷ்ண பக்தியை வளர்க்கணும். அதுக்கப்புறம்தான் எதுவுமே நடக்கும்.
உதய் சகி அப்படிங்கிறவங்க வந்து நான் ரொம்ப ப்ராப்ளத்தில் இருக்கேன், எனக்கு எதாவது மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி சொல்லுங்கள், எனக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல, எனக்கு கடவுளை தவிர வேறு வழியே இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த பாருங்கள், கடவுள் அப்படிங்கிறவர் வந்து கண்டிப்பாக நம்ம நம்பணும். அவர் தான் நம்மளுடைய ஒரே ஹோப். ஆனால் அதே சமயம் நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்க? கடவுள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையே உட்காந்துருந்தா வாழ்க்கையில் எதுவுமே முன்னேற முடியாது. இன்ஃபேக்ட் நான் நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி சொல்லியிருக்கேன். நம்ம முயற்சி எடுக்கணும். நம்ம முயற்சி எடுத்தால் ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சிங்கன்னா உங்களை கண்டிப்பாக 16 அடி பாயறதுக்கு அந்த கடவுள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். உங்களுக்கு என்ன பிடிக்குது, எதை பண்ண முடியும்? இன்றைக்கி ஆச்சரியமாக இருக்குங்க. இன்றைக்கி யூடியூப்பில் பார்த்தா எவ்வளோ பேர் எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. சின்னதாக தோசை கம்பெனி ஆரம்பித்து 400 கோடிக்கு போயிட்டாங்க. சின்னதாக டீ கடை ஆரம்பித்து 500 கோடிக்கு சம்பாதிக்கிறாங்க. குட்டி குட்டியாக வேலை பண்ணி விதவிதமாக இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் கமர்கட்டு, வேர்க்கடலை இதெல்லாம் ஒரு கடை கிடையாது. நார்மல் கடையில் அந்த கண்ணாடி பாட்டிலில் கிடைக்கும், நாங்கள்லாம் வாங்குவோம். இப்போ கமர்கட்டு, வேர்க்கடலை கடையில் தனியாக வந்து கடை கொண்டு வந்துட்டாங்க. அதை வந்து தனியாக போடுறாங்க. அதுக்கு ஒரு டிசைனை அந்த கடையில் போனால் விதவிதமான பர்ஃபி, விதவிதமான என்ன வேர்க்கடலை உருண்டை, எள்ளுருண்டை, இப்படிலாம் அது ஸ்பெஷல் ஆகிடுச்சு. இப்படி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. என்ன பண்ண முடியும்னு பாருங்கள். எல்லா விமனுக்குமே அதாவது MSME அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து கவர்மெண்ட் வந்து விமன் நல்லா முன்னுக்கு வரதுக்காக நிறைய லோன்ஸ் கொடுக்குறாங்க. முதல்ல பேங்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேணுங்கிறத டிசைட் பண்ணுங்கள். 10 டெய்லரிங் மிஷின் போட்டு ஒரு 5 பொண்ணுங்களை போட்டு உங்களால் வேலை பார்க்க முடியுமா? ப்ளவுஸ் தச்சு கொடுக்க முடியுமா? உங்களுக்கு எதில் வந்து உங்களுக்கு நாட்டம் இருக்குது? இல்லை தோசைக்கல் மிஷினை வாங்கி போட்டு தோசை ஆட்டி கடையில் கொண்டு போய் அந்த ஃப்ரீசரில் தானே இப்போ எல்லோரும் தோசை மாவு வாங்குகிறோம். இன்றைக்கி வீட்டில் யார் தோசை மாவு அரைக்கிறாங்க? எல்லாருமே கடைக்கு போய் தான் தோசை மாவு கொடுத்து வாங்குறாங்க. அது பண்ண முடியுமா? என்ன பண்ண முடியும்னு யோசிங்களேன். எதில் உங்களுக்கு விருப்பம் இருக்கோ சின்னதாக ஆரம்பிங்க. சோர்ந்து போய் சோர்ந்து போய் உக்காறதுனால அது ஒரு சரியான ஒரு முடிவே கிடையாது. மகேஷ் ராவ் சார், இது என்னது இது உங்கள் கேள்வி? சரோஜா தேவி வந்து இங்கே நிறைய சம்பாரித்தாங்க, பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாங்க. ஆனால் அவங்க பெங்களூரு தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலைன்னு சொல்கிறீங்க. எந்த ஆர்டிஸ்ட் தான் தமிழ்நாட்டுக்குன்னு செஞ்சாங்க? எம்ஜிஆர் தான் செஞ்சார். மீதி எல்லாருமே லேடிஸுங்கிறவங்க அவங்க குடும்பத்துக்காக நடிக்க வந்தாங்க. குடும்பத்துக்கு தேவையானதை வந்து அவங்க கஷ்டப்பட்டு சேர்த்தாங்க, அவங்க அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. தமிழ்நாட்டுக்குன்னு பண்ணுறதுக்கு தான் நாட்டுடைய முதலமைச்சர் இருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க. அதை விட்டுட்டு நாட்டுக்கு என்ன செஞ்சோன்னா இண்டிவிஜுவலாக நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை தான் நம்ம செய்யணுமே தவிர அவங்க ஏன் செய்யலைன்னு கேள்வி கேட்க நமக்கு ரைட்டே கிடையாது. இன்னொன்று எனக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா, ஏதாவது ஒன்று நாட்டுக்கு நடக்கலைன்னா சினிமா ஆர்டிஸ்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. ஏங்க, சினிமா ஆர்டிஸ்ட் மட்டுமா பணக்காரங்க? எவ்வளோ பணக்காரர்கள் இந்த நாட்டில் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் ஆக்சுவலாக கொஞ்சம் உள்ளே நீங்கள் டீப்பாக போய் த ரிச்சஸ்ட் பீப்புள்னு போட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் எதுவும் செய்கிற மாதிரி தெரியலையே. ஏன் திரும்ப திரும்ப நம்ம சினிமா ஆர்டிஸ்டே டார்கெட் பண்ணுறோம்?
லக்ஷ்மி கிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. மேம், நீங்கள் என்ன அடிக்கடி மேலே போகிறேன் மேலே போகிறேன்னு சொல்கிறீங்க? இந்த உலகத்தில் இருக்க வரைக்கும் தான் நம்மளை வந்து கடவுளை நல்லா நம்மளால் அனுபவிக்க முடியும் அப்படி சொல்லி தான் எங்களெல்லாம் சின்ன பிள்ளையில வளர்த்தாங்க. மேலே போனால் அது வெறும் பிரம்மம் தான், போர் அடிச்சிரும், அதனால தான் எல்லோரும் திரும்ப கீழே வந்து பிறக்கிறாங்கன்னு. இல்லைடா கண்ணா, பிரம்மங்கிறது வேறு, வைகுண்டங்கிறது வேறு, கோலோகங்கிறது வேறு. கோலோகத்துக்கு போனால் நம்மளும் சராசரியாக ஒரு என்ன சொல்கிறது, கிருஷ்ணரோட கோபிகளாக இருந்து மஞ்சரிகளாக இருந்து அவர் கூட தினம் விளையாண்டு பேசி பழகி அப்படி இருக்கலாம். அது கோலோகம். அது இஸ்கானில் இருக்கிறவங்க நம்புறது. நம்மளுடைய இதில் வந்து வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் நம்புறது வந்து வைகுண்டம். வைகுண்டத்தில் போய் இங்கே எப்படியெல்லாம் பகவானுக்கு நித்திய சேவை நடக்குதோ, எப்படி அவர் வந்து புறப்பாடு நடக்குதோ, எப்படி வெளியில் வராரு, அவருக்கு வந்து நிறைய உற்சவம் இருக்கும் இல்லையா, அந்த உற்சவம், ஆண்டாளுடைய உற்சவம், இப்படி எல்லா உற்சவமே அங்கே நடக்கும். அந்த உற்சவத்தில் கலந்துக்கிறது, இந்த மாதிரிலாம் வைகுண்டத்தில் இருக்கும். பிரம்மத்தில் கலக்கிறதுங்கிறது வந்து அதுதான் பிரம்மத்தோட சைலண்ட்டாக அகம் பிரம்மாசி அப்படின்னு கலந்துடுறது. அங்கே தான் இந்த ஆத்மாவால் சும்மா இருக்க முடியாது. கொஞ்ச நாள் அந்த ஆத்மாவுக்கு போரடிக்கும். ஏன்னா இப்படியே எவ்வளோ நேரம் பிரம்மாவோட அப்படியே அது முதல்ல ரொம்ப இன்பமாக இருந்தாலும் போக போக அதில் வந்து இன்பம் இருக்காதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. பார்த்தவங்க யார்? யாருமே கிடையாது. அதனால் எல்லாமே ஒரு நம்பிக்கை தானே. எனக்கு வைகுண்டம் போகணும்னு ஆசை, என் கிருஷ்ணன் என்ன முடிவு பண்ணுறாருன்னு பார்ப்போம். வர்த்தின் அப்படிங்கிறவங்க வந்து, பப்பிமா நான் சமீபத்தில் நண்டு படம் பார்த்தேன், நீங்கள் என்ன இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க, எப்படி இந்த சினிமா உங்களை மிஸ் பண்ணுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதே விஷயத்துலேயே கடைசியில் ஒரு லைன் போட்டிருக்காங்க, ஒருவேளை உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லையோ அப்படின்னு. வெரி ட்ரூ, இருந்திருக்கலாம். எது எப்படியோ அதை நினச்சி வருத்தப்படுறதுனால ஏதாவது கிடைக்க போதா சொல்லுங்கள். கிருஷ்ணா, நீங்கள் என்னுடைய த்ரோட் ரெமெடிக்காக என்னுடைய கிருஷ்ணா அப்படிங்கிற பேர்லேயே வந்து எனக்கு பல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அவரே சொன்னதாக எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக செய்கிறேன். Thank you. Revathi, நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, கூட்டுப்புழுக்கள் படம் பார்த்தேன், அதில் வந்து நீங்கள் அமலா எல்லோரும் வந்து கிட்டத்தட்ட ஒரே ஏஜ் மாதிரி இருக்கீங்க. சரிதா அவங்களோட பெரியவங்க மாதிரி தெரிகிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ உங்களோட வயது இவ்வளோன்னு சொல்கிறீங்க, அப்போ அவங்கெல்லாம் வந்து உங்களோட சின்னவங்களான்னு கேட்குறீங்க. எனக்கு தெரியாதுப்பா, யார் உண்மையை சொல்கிறாங்க யார் உண்மையை சொல்கிறதில்லன்னு தெரியாது. என் பாஸ்போர்ட்டில் என்ன வயசு இருக்கோ அதை சொல்கிறேன். எங்கள் அம்மா உண்மையிலேயே அந்த வயசு தான் போட்டாங்களா? அந்த காலத்தில் எல்லாருமே ரொம்ப குறைச்சி போடுவாங்க, உண்மையான வயசை போட மாட்டாங்க. இல்லை எங்கள் அம்மா எனக்கு நல்ல வயசு இருக்கட்டும்னு சொல்லி ஒரு 5 வயசை ஏற்றி போட்டாங்களா எனக்கு தெரியாது. மொத்தத்தில் என்ன பாஸ்போர்ட்டில் இருக்கோ அந்த வயசு தான்ப்பா நான் சொல்கிறேன். கீதா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, என்னை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. I am really thankful and grateful for that. Vidya Girish, நீங்கள் வந்து எனக்கு பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணிக்கணும், எங்கே பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து நீங்கள் பெங்களூர்னு சொல்லியிருக்கீங்க. பெங்களூர்லேயே ஒரு பரக்கால மடம் இருக்குது. ஸோ நீங்கள் பரக்கால மடம்னு போட்டாலே வந்துடும், கூகுள்லேயும் இருக்குது, அவங்களுக்கு ஒரு சேனல் கூட இருக்குது. அதனால் நீங்கள் பரக்கால மடத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணுறதுக்கு யார் வேணாலும் போய் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் ஒன்றே கடவுள் அப்படிங்கிறத பிடிச்சிக்கிட்டு அதை நோக்கி நம்ம போகணும். இவ்வளோ நேரம் comments க்கு ரிப்ளை கொடுத்தாச்சு. மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னொரு comments ரிப்ளையில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.